சின்ன வெங்காயம் எவ்வளோ இது கிலோ?
எண்பது ரூபா.
நல்லாயிருக்கு. ஒரு அரை கிலோ போட்டுருங்க. அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ இருக்கா? போட்டுருங்க.
Ten ten ten. வாழைப்பழம் number ten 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 ten. ம்
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்
நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
வணக்கம். அப்பா அப்பா.
பயமாக இருக்குது. சாதா தானே?
ம்
சாதா தானே?
தாத்தா.
ஏன்னா எனக்கு இருமல் உனக்கு வந்துட போகுது. என்னப்பா இப்போ வணக்கம் சொல்லு. அதாவது தலை இப்படி பண்ணால் படியுங்க, கொஞ்சம் பாருங்களேன். இப்படி பண்ணால் டொயின் டொயின் நிற்குது. ஓகே, ஒரு நிமிஷம் ஃபேன் ஆஃப் பண்ணுறது. இதை வந்து மற்ற வீடியோ யூடியூபரெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இது தேவையில்லாத எடிட் பண்ணுவாங்க. நம்ம எடிட்டிங்லாம் கிடையாது. அப்படியே என்ன பேசுகிறோமோ போகிறது வர்றது நடக்கிறது. ஆமாம், வணக்கம் சொல்லிவிடு.
வணக்கம்.
ம்,
அட்ரா ஆச்சு வேணும். டென் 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 ஆச்சு வேணும்.
ஐஸ் வேணும் உங்களுக்கு?
கும்பம் வேணும் எனக்கு.
இல்லை, ஒரு டவுட்டு நான் கேட்குறேன், நீ முதல்ல வணக்கம் சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
எனக்கு கும்பம் வேணும்.
சரி, ஓகே. ம்,
நேட்டு கொம்பு வேணும்.
நீட்டு கொம்பு வேணுமா அவனுக்கு? அவனுக்கு சொல்கிறேன் நான். நீ வணக்கம் சொல்லு முதல்ல.
வணக்கம் வணக்கம்.
ம்
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு டீ காப்பி
ம்
டீ காப்பி நீக்கு நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூந்தி லட்டு பூந்தி கேரட்டை பருப்பு உப்புட்டை கொத்தமல்லி தக்காளி பூ தக்காளி அன்னாச்சி பழம் அன்னாச்சி பழம் கண்ணா கண்ணா வாழைப்பழம் தென் தென் காட்டவி.
பாட்டியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நீ மதியானம் நீ சண்டே நம்ம வீட்டில் நீ வந்து சிக்கனும் யாராவது செஞ்சுருந்தாங்க. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சில பேர் சொல்லியிருந்தாங்க.
ஏடா ஏடா
ரொம்ப ரொம்ப thanks. பேச முடியல, தொண்டை கட்டின்னு இருக்கு. அந்த ஊருக்கு போயிட்டு வந்தது அது ஒரு ஒரு வாரம் இருக்கும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. மாத்திரை மருந்து சாப்பிட்டா ஒரு வாரத்தில் சரியாயிடும், சாப்பிட்லன்னா ஏழு நாளில் சரியாயிடும். அதுதான் ஜலதோஷம், கோல்டு, இருமல் எல்லாமே. இல்லை சூரி, எனக்கு இவனுக்கு வராமல் இருக்கணும், அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. அப்புறம் இன்றைக்கி மதியானம் வந்து ஒரு கெட்டப் போட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நான் உங்களுக்கு, டிஆர் சார் மாதிரி. அது எதுக்குன்னா
மேய்ச்ச
மெசேஜ் வருது இல்லை, அந்த அது போய்டும்.
இந்தக வாக துணுக பாய்
ரொம்ப சரி சரி சரி,
பாய் சிக்கா பா பாய் சிக்கம்பா தந்தி தந்தி செவன் செவன் தொன்னுக்க மூடுறக்க சாமி தோணுக கண்ட சாமி தோணுக அம்பல்ல தோணுக
எல்லாம் சாமி கூத்து தான்.
உன்னை தந்திய தையா தொன் தந்தியே
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே. ஓகே, மதியம் ஒரு கெட்டப் போட்டு திடீர்னு ஒரு ஒருத்தர் கேட்டிருந்தார், எந்த ஊர்னா சிங்கப்பூர். சொல்ல நான் சொல்லிடல அவங்ககிட்டயே, சிங்கப்பூர்லேருந்து ஒரு பிரதர் ஈவெண்ட்டு பண்ணோம், உங்களுடைய வீடியோஸு ஃபோட்டோஸ் அனுப்புங்க. நாங்கள் நான் இருக்கிறதெல்லாம் வீடியோ ஃபோட்டோஸ் அனுப்பிச்சேன். இல்லைங்க ஃபோட்டோ கிளியராக இல்லை, வாட்ஸ்அப்பில் அப்படியே பிக்சல் உடையுது, கிளியராக வேணும்னாங்க. சரி சொல்லிட்டு அந்த கெட்டப் போட்டு என் பையன் எடுக்க சொன்னேன். அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஹோப் இருக்குது, பட் அது சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அடுத்து மலேசியாவில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன், அதுதான் போயிட்டு வந்தேன் நான். அது தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் தெரிஞ்சிடும்.
கோண்ட ஜமாலேசா
சிங்கப்பூர்லேயே நான் ஈவெண்ட் பண்ணிட்டேன்னா நிறைய பேர் ஈவெண்ட்டு கேட்பாங்க. கூடிய சீக்கிரம் என்னோடய பேனர் நான் உங்களுக்கு உங்கள் யூடியூப்பில் போடுறேன். சாரி,
கோண்ட ஜமாலேசா லொக்க லொக்க ஆவை
மலேசியா மலேசியா போய் இருமல் வந்துச்சேன். அந்த கெட்டப் போட்டு ஒரு சாங்ஸ் கூட பண்ணியிருப்பேன், சாங்ஸில் ஒரு டைலாக் கூட பேசியிருப்பேன். உள்ளத்தை கேட்குறியோம்மா, உள்ளத்தை ஏற்கனவே உனக்கு நான் கொடுத்துட்ட சொல்லிட்டு ஒரு டைலாக் பேசியிருப்பேன்.
பாப்பா மாலேசா
காயத்ரி சிஸ்டர் ஹாய் சொல்லு.
கையாச்சிக்கா ஐ
அப்புறம் சீனு மச்சான், சீனு மச்சான் என்ன கொடுத்தாரு?
கையாச்சிக்கா மலேசா லொக்க லொக்கு
மலேசியா போயிட்டு வந்து இருமல் வந்துச்சான்.
அடுத்து சிங்கப்பூர் போகிறது வாய்ப்பு வந்திருக்கு. இப்போ தான் கெட்டப் போட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன்.
தென்னும் பெற்ற ஆ
அவங்க என்னுடைய வீடியோஸு ஃபோட்டோஸ் பார்த்துட்டு கூப்பிட்ருக்காங்க. இன்றைக்கி உடையாமல் ஒரு பிக்சல் கேட்டதால் என் பையனை ஃபோட்டோ எடுக்க சொல்லி அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன். பார்க்கலாம். டைம் நல்லா இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். காகிதம் கூட கோபுரத்து மேலே போய் உக்காரும். டைம் சரியில்லைன்னா ஒட்டகத்து மேலே ஏறினாலும் நாய் கடிக்கும். அதான் உண்மை.
ஆ பாப்பா தாமட்டா மகா கொல்லி ஃபோம் சே அன்ன ஃபோம் டாடா தோ ஏசி
ம் ஒய்சு வந்துச்சா? ஆ
on டப்பா.
சரி சரி. இன்றைக்கி ரஜினி சார் டைலாக் சொன்னார். நல்ல ஒரு முயற்சியும் திறமையும் ஒரு வெற்றிக்கான வழியை கொடுக்கும். ஆனால் அந்த வெற்றிக்கான வழி நமக்கு வேண்டுமென்றால் இறைவன் துணை கண்டிப்பாக அவசியம் சொல்லிட்டு ரஜினி சார் சொல்லியிருந்தார். நான் தான் சில பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணவங்க பண்ணியே தான் இருக்காங்க, முயற்சி பண்ணவங்க பண்ணியே தான் இருக்காங்க. அதில் சில பேர் மட்டும்தான் வெற்றி அடைகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எல்லோரும் எடுத்துங்களேன், நம்ம ரஜினி சார், ரஜினி கமல் சார், சிவகார்த்திகேயன் விஜய் டிவி அவ்வளோ ப்ரோக்ராம் வந்திருந்தார். கடைசியில் இவர் ஹைட்டில் இருக்கார். விடாமுயற்சி அண்டு அவருடைய புத்திசாலித்தனம், முக்கியமாக அவர் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் ஒரு மனுஷனால் ஒரு பெரிய லெவலில் வர முடியும். நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா சொல்லுங்கள். அது இஷ்டம், அது இஷ்டமாக வரதால அதிர்ஷ்டம். நான் கூட எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், எதனா ஒரு சீரியலில் போயிட்டு ஜாயின் பண்ணி பண்ணலான்றேன். பல வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் முடியல. ஆனால் பார்க்குறவங்ககிட்டலாம் சொல்லி தான் இருக்கேன், இந்த மீடியா சாருங்கிட்ட நம்மளுக்கு ஒரு சீரியல் வாய்ப்பு கிடச்சா கூட ரெகுலராக எதனா ஒரு வருமானம் இருக்கும், கேட்டுன்னு தான் இருக்கேன். லக் இருந்துச்சுன்னா கிடையாது. ஆனால் முயற்சி பண்ணாமல் இருக்கக்கூடாது, முயற்சி பண்ணணும். வீட்டிலே உட்காந்துருந்தா இந்த முயற்சி கிடைக்காது. ஒன்றும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நகல் நட்சத்திரங்கள் விஜய் டிவி போனால் கூட நான் போவேன், கலைஞர் டிவி போனால் கூட நான் போவேன். எனக்கு என்ன வேலை இருக்காது, அவங்க கூட போய் சும்மா ஹெல்ப் பண்ணுவேன். அவங்களுக்கு ஒரு எடுபடி மாதிரி கூட போவேன். நம்ம மூஞ்சி ஆனால் பார்க்க மாட்டாங்களா, நம்மளும் வாய்ப்பு கிடைக்காதா சொல்லிட்டு ட்ரை பண்ணுவேன். லாஸ்ட் டைம் விஜய் டிவி போயிருந்தேன். அது இது எது அந்த ப்ரோக்ராம் உள்ள நான் தான் மேனேஜர் மாதிரி சுற்றி சுற்றி வந்தேன். ஆக்சுவலாக நான் போனது மூணு எம்ஜிஆர் கேட்டிருந்தாங்க இல்லையா, மூணு எம்ஜிஆருக்கு மேக்கப் போட்டு உள்ளே கூட்டின்னு போகிறது என் வேலை. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க என்ன தண்ணி கேட்பாங்க, அப்புறம் நான் டீ கொஞ்சம் எத்தனை டீ நான் டீ கொஞ்சம் எத்தனை வாங்குவாங்க, ஆனால் அந்த கொஞ்சம் அத்தை வேணான்னுவாங்க, ஆனால் கொஞ்சம் கேட்டுன்னு வாங்கினான்னுவாங்க. தாழ்மையாக தான் பேசுவாங்கன்னு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு எடுபடியாக நான் போனேன். ஏன்னா என்னுடைய ஃபேஸ் கூட ஒரு விஜய் டிவியில் வராதா ஒரு ஏக்கம்தான். இப்போ நகல் நட்சத்திரம் எல்லாருமே பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் லைனில் இருக்கிறாங்க. எல்லாருமே பேர் இந்த விஜயகாந்த் குமார், நாகேஷ் பூபதி, அப்புறம் வடிவேல் சேகர், இந்த லைனில் இருக்கிற எல்லாருமே விஜய் டிவி புகழ் கலக்கப்போவது யார், விஜய் டிவி புகழ் பேர் போட்டுக்கிறேன் வடிவேல் சேகர்ன்ட்டு. ஆனால் என்னால் போட முடியல. ஏன்னா விஜய் டிவியில் ஒரு வாய்ப்பு கூட எனக்கு கிடைக்கல. கிடைச்சா அது போட்டால் ஒரு பிராண்டு கிடைக்கும். அதுதான் முயற்சி பண்ணுறேன். நீங்களும் யாருன்னா சொல்லுங்கள். ஒரு ஒரு சீன் வந்து போயிட்டால் கூட போதும், ஆ விஜய் டிவி நானும் வந்திருக்கேன் சொல்லிட்டு Vijay T V and YouTuber Suresh Babu, T R Suresh பாபுன்னு போடுவேன். அந்த ஆசை இருக்குது, பல வருஷமாக இருக்குது. அது எப்போ நிறைவேறும்னு தெரில.
நான் ஒன்றும் தப்பாலாம் கேட்கல இல்லையா, நியாயமாக முயற்சி பண்ணுறேன். மூணு வாட்டி ரெண்டு வாட்டி வாசல் கிட்ட போய் ரிட்டர்ன் ஆகிட்டேன். ஒரு வாட்டி வந்து நாகேஷ், சந்திரபாபு, அசோகன் அந்த மாதிரி கெட்ட போகிறப்போ டிஆர்ஐ கூப்பிட்டுருந்தாங்க. நான் போனேன். கடைசி சமயத்தில் நான் வேணான்ட்டாங்க. இப்போ வந்து மூணு எம்ஜிஆர் கூட நான் போயிருந்தேன். நம்மளுக்கு அது இது சான்ஸ் கிடைக்கிற மாதிரி இருந்து மிஸ் ஆகிடுச்சு. அமுதானன் கூட பேச பண்ண போகிறேன்ட்டு, பட் மைக் இல்லை, அவர் வெளியே போயிட்டார். அதனால் ஸோ கிட்ட போய் வாய்ப்பு பறி போயிடுச்சு. ஒரு சீன் வந்துட்டால் கூட மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுவேன். அதான் உண்மை. ஸோ நம்ம முயற்சி பண்ணதும் பண்ணிட்டோம், கிடைக்கிறதும் கிடைக்காதும் கடவுள் கிட்டே இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள்.
When when photo கிழமை ஐயோ டூ டூ பொத்து பத்து பொத்து பத்து மட்டும் போ பொத்து பத்து மட்டும் போ பொத்து பத்து மட்டும் பொத்து பத்து மட்டும் போ பொத்து பத்து மட்டும் போ பொத்து பத்து மட்டும் போ பொத்து பத்து மட்டும் போ பொத்து பத்து மட்டும் போ. ஆ ஒன்று நான் பார்க்கறேன்.
குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம்னா கோல்டு ஜாஸ்தி, என்னால் முடியல, ஒன்றும் பேச முடியல. Good night.